வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஊடகத்தை பொறுத்தமட்டில் ஏதாவது ஒரு செய்தி தலைப்புச் செய்தியாக இருக்க வேண்டும். அப்படி தலைப்புச் செய்தியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை மையப்படுத்தி தான் தங்களுடைய ஊடகத்தின் அல்லது தங்களுடைய பத்திரிகைகளின் விற்பனை விகிதாசாரங்களை அவர்கள் அதிகரிப்பதற்கான ஒரு களமாக அது அமையும். தற்பொழுது இலங்கை அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் ஒரு 2-3 வாரங்களாக பிள்ளையான் அவர்கள் மட்டுமே தலைப்பு செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள் வருகின்றன. அந்த செய்திகளை மையப்படுத்திய தகவல்கள் ஒரு பரபரப்பை கூட்டுகின்றது. பிள்ளையான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம், பிள்ளையான் அவர்களுடைய சாரதி கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம், முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவருடைய முகத்திரை கிழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு விடயத்தில் பிள்ளையான் அவர்களுடைய அலுவலகத்தில் இருந்து கைப்பற்றப்பட்ட 2 துப்பாக்கிகள் யாரை அழிப்பதற்காக தயார் செய்யப்பட்டது என்கின்ற கேள்வியும், அல்லது அந்த துப்பாக்கி எதற்காக வைக்கப்பட்டிருந்தது என்கின்ற கேள்வியும் இன்று ஒரு பரபரப்பு செய்தியாக ஊடகங்களில் முதன்மை பிடித்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் எங்களுடைய தாயார் சிறையிலே போய் சிக்கிக் கொண்டிருக்கின்றார். அவரை மீட்டு வந்து எங்களோடு சேர்த்து வையுங்கள், அதுதான் இந்த அரசு எங்களுக்கு செய்ய வேண்டிய தர்மமாக இருக்கும் என்று இக்குழந்தைகள் கதறக்கூடிய ஒரு காட்சி. இதன் பின்னணியில் யார் இருக்கிறார் என்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது அங்கும் பிள்ளையான் அவர்களுடைய பெயர்தான் முதன்மையாக வருகின்றது. தற்பொழுது உள்ள அரசியல் களத்தில் பிள்ளையான் அவர்களுடைய அரசியல் வாழ்வியலை முடிவுக்கு எழுதுவதற்கான களத்தை இந்த அரசியல் சூழல் எழுதி கொண்டு இருக்கிறதா, அல்லது எனக்கு முடிவே இல்லை, யார் எனக்கு முடிவை எழுதுவது என தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலிலிருந்து அவைகளை விடுத்து வெளியே வந்து பிள்ளையான் அவர்கள் மீண்டும் அரசியலிலே கால் பதிப்பதற்கான களம் இருக்கிறதா? இவைகள் இன்று பிரதானமாக எழும்பியிருக்கக்கூடிய கேள்விகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தி பல செய்திகள், பல விசாரணைகள், அதை சார்ந்து பலவிதமான விமர்சனங்கள், யார் யார் அதற்கு உடனிருந்தார்கள், எந்த ஆட்சியாளர்கள் அதை கண்டுகொள்ளாமல் சென்றார்கள், அந்த ஆட்சியாளர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா, எந்த இயக்கம் இதை செய்தது போன்ற பல விடயங்கள் தினமும் பேசுபடு பொருளாக வந்து மக்கள் மன்றத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருக்குமே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை யார் முன்னின்று நடத்தினார் என்கின்ற விடயம் மிக தெளிவாக தெரிவதற்கான ஒரு களம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில்தான் பிள்ளையான் அவர்களுடைய கைது ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்ட விடயம் வேறொரு கருத்தை மையப்படுத்தியது. அதாவது பேராசிரியர் ஒருவர் காணாமல் போன விடயத்தை மையப்படுத்தி தான் அதனை விசாரிப்பதற்குத்தான் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்பு களங்கள் ஒட்டுமொத்தமாக மாறியது. இப்பொழுது அனுரா ஆட்சியாளர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளங்குமரன் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உண்மையான குற்றவாளி யார் என்பதை விரைவில் எங்களுடைய அரசாங்கம் அறிவிக்கும் என்ற கருத்தை அவர் ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். உண்மையான குற்றவாளியை கொண்டு வந்து இவர்கள் அறிவித்து விடுவார்களா, அல்லது வேறு யாரையோ காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் குறிப்பிட்ட ஒரு சில அம்புகளை மட்டும் இவர்கள் படம் பிடித்து காட்டிவிட்டு அமைதியாகி விடுவார்களா? இது எழும்பியிருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி. இப்பொழுது பிள்ளையான் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சர்ச்சைகள், பிள்ளையான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் ஒரு முக்கிய அரசியல் தலைவரை மையப்படுத்திய செய்தியை சொல்லி இருக்கிறார் என்கின்ற செய்திகள் கசிகிறது. உண்மையிலே பிள்ளையான் அவர்கள் அப்படித்தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரா என்பதை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அதன் பின்பு பிள்ளையான் அவர்களுடைய சாரதி கைது செய்யப்படுகின்றார். இந்த சாரதி கைது செய்யப்படுவதற்கு முன்னமே பல விடயங்கள் பரபரப்பானது. ஒரு முக்கிய ஆள் கைது செய்யப்பட இருக்கிறார். அவர் அரசுக்கு வாக்குமூலம் கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டு இருக்கின்றார். எனவே பல உண்மைகள் இதனை மையப்படுத்தி வெளிவருவதற்கான ஒரு களங்கள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் முதன்மைப்பட தொடங்கின. அப்படியென்றால் அரசு முன்னமே திட்டமிட்டு இந்த விடயங்களை மிக தெளிவாக செய்திருந்தது என்பதாகத்தான் இந்த கருத்துகளிலிருந்து நாம் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது பிள்ளையான் அவர்களுடைய அந்த சாரதி கைது செய்யப்பட்டு அவர் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றார். அந்த விசாரணையிலே அவர் பல விடயங்களை குறித்த உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். இந்த உண்மைகள் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்றார்கள். பலருடைய உண்மையான முகம் வெளியே தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகளும் கசிகிறது. ஒருபுறம் சஜித் பிரேமதாச உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து உடனே அறிவியுங்கள், இல்லையென்றால் போராட்டம் நடத்துவோம் என்று அவர் தன் பங்குக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே இன்னும் 6 மாதத்தில் இலங்கையின் ஜனாதிபதியாக மீண்டும் வருவார் என்று அவரை சார்ந்தவர்கள் ஆருடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கு அரசு சார்ந்தவர்கள் ரணில், மகிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே இவர்களை மையப்படுத்திய ஒரு அரசியல் சதுராட்டம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தி இருக்கிறது என்பதை முதன்மைப்படுத்தி கொண்டு அதற்கான களங்களை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய அறிவிப்பு சொல்லிக்கொண்டு இருக்கின்றன.
இந்த சூழலில்தான் பிள்ளையான் அவர்கள் தலைப்புச் செய்தியாக மாறிக்கொண்டிருக்கின்றார். தற்பொழுது உதயகலா என்கின்ற சமூக செயற்பாட்டாளரை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அந்த சிறையில் அடைத்து வைத்திருக்கக்கூடியதின் பின்னணியில் அப்பொழுது பிள்ளையான் காய் நகர்த்திய ஒரு காய் நகர்த்தல் தான் உதயகலா அவர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறியது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த உதயகலா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களில் கவனம் எடுத்துக்கொண்டு பயணித்தார். பொதுநலம் சார்ந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு அவர் பயணித்த களங்கள் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. இன்னொரு செய்தியும் அப்பொழுது பரபரப்பானது. இந்த உதயகலா தான் தேசிய தலைவரின் மகளாக இருப்பார் என்கின்ற ஒரு வதந்தி கூட பரவ ஆரம்பித்தது. காரணம், அவருடைய செயல்பாடுகளை வைத்து அதுபோன்ற செய்திகள் அப்பொழுது பரவ ஆரம்பித்தது. தற்பொழுது அந்த உதயகலா என்கின்ற அந்த சமூக செயற்பாட்டாளர் பிள்ளையான் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட ஒரு சிறிய மோதலின் காரணமாக அவர் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. சிறையில் அவர் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய குழந்தைகள் இப்பொழுது பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்கள் தங்களுடைய கவலைகளை எடுத்து வைக்கிறார்கள். எங்களுடைய தாயார் இவர்களோடு ஏற்பட்ட பிணக்கின் காரணமாகத்தான் எங்களுடைய தாயார் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டார்கள். இப்பொழுது எங்களுடைய தாயார் எங்கு இருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாயார் மன உளைச்சலில் சிக்கிக்கொண்டு இருக்கின்றார்கள். உடல் ரீதியான பாதிப்புகளை அவர்கள் பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். அரசு இந்த விடயத்தில் அதிதீவிர கவனம் எடுத்து எங்களுடைய தாயாரை விடுவித்து தர வேண்டும் என்று அந்த குழந்தைகள் இப்பொழுது கேள்வி கேட்டிருக்கின்றன அல்லது பத்திரிகையிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றன. ஆனால் பிள்ளையான் அவர்களை மையப்படுத்திய சர்ச்சைகள் இதோடு முடியுமா என்றால் இன்னும் இருக்கிறது என்று அனுமார் வால் போல நீளத் தொடங்கி இருக்கிறது. இதில் பல அதிர்வுகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.